மச்சான், நாளைக்கு எங்கள் ஊரில் திருவிழா. எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்குமே தோஷம் இருக்குது. அதனால் கையில் மந்திரிச்சு தாயத்து கட்டணும். அதனால் நாளைக்கு நான் போகிறேன்.
ஓகே மச்சான்.
டேய், இன்னுமாடா இதெல்லாம் நம்பிட்டு இருப்பீங்க? மாற மாட்டீங்களா? திருந்த மாட்டீங்களா?
டேய் மச்சான், மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி வந்து பேசாத. லூசு மாதிரி வந்து பேசிட்டு இருக்காத. உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா பேசாம போ.
மச்சான் இங்க பாரு மச்சான், கோச்சிட்டு போறான் மச்சான்.
இவர் பெரியாரோட பேரன், கோச்சிட்டு போனா போட்டும் போடா. மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி வந்து பேசாத மச்சான். மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி வந்து பேசாத. லூசு மாதிரி வந்து பேசிட்டு இருக்காத.
மச்சான் இங்க என்ன பண்றடா? வாடா விளாடுவான். என்னாச்சு உனக்கு?
மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி வந்து பேசாத.
டேய், என்னடா அண்ணனாவே மதிக்க மாட்ற? நீயா வர நீயா போற, சரியா சாப்பிட மாட்ற, சரியா தூங்க மாட்ற, என்னதாச்சு உனக்கு? டேய், தம்பிக்கு என்னாச்சு? இவனோட நல்ல சைக்காட்டிஸ்ட் கிட்ட கூப்பிட்டு போகணும்.
லூசு மாதிரி வந்து பேசிட்டு இருக்காத.
சார், இவனுக்கு என்னாச்சுன்னு தெரியல சார். ஒரு வாரமா ஒரு மாதிரியாவே சுத்திட்டு இருக்கான் சார்.
என்ன இங்க வா. இது என்னதுண்ணா? இது என்ன இடம்? சைக்காட்டிஸ்ட என்னை கூட்டு வந்திருக்க. அப்ப நீ என்ன மனநல பாதிக்கப்பட்டவன் லிஸ்ட்ல சேர்த்துட்ட. ஓஹோ, நான் லூசு தான், நான் பைத்தியம் தான், இதெல்லாம் என்னைக்கும் மாறாது, திருந்த மாட்டீங்கன்னு கேட்டா நான் லூசு, நான் பைத்தியம், நான் மனநல பாதிக்கப்பட்டவன்.
டேய், அப்பெல்லாம் இல்லடா.
என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
அப்படி என்ன நடந்துச்சு?
டேய், இதான் உன் பிரச்சனையா?
டேய், சொல்றது கேளுடா, சொல்றது கேளு.
டேய், சொல்றது கேள்றா. நீ மனநிலை பாதிக்கப்பட்டவன் கிடையாது. இன்னும் அந்த மூட நம்பிக்கைய கட்டி காப்பாத்திட்டு இருக்கான் பார், அவன்தான் மனநிலை பாதிக்கப்பட்டவன். புரிஞ்சா?